இப்போ இந்த காலகட்டத்தில் கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நிறையா சேலஞ்சஸ், அது வந்து சோஷியல் மீடியாவாக இருக்கட்டும் சரி, இல்லைன்னா வந்து அஃபென்சஸாக இருக்கட்டும் சரி, ஒரு கனெக்டட் வேர்ல்டில் வந்து இந்த மாதிரி நமக்கு வந்து பல்வேறு சிக்கல்கள் வரும். ஆனால் இதில் என்னன்னா, எந்த ஒரு அஃபென்ஸ் நடந்தாலும் சரி, இல்லை யாராவது உங்களை கிண்டல் அடித்தாலும் சரி, இல்லைன்னா வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா இமிடியேட் ரியாக்ஷன் என்னன்னா, நீங்கள் ஸ்கூலுக்கு போகிறத ஒரு கொஞ்ச நாள் நிறுத்திடுறீங்க, உங்கள் education தான் அஃபெக்ட் ஆகுது. நீங்கள் எந்த தப்பும் பண்ணுறதில்ல, ஆனால் பாதிக்கப்படுறது என்னமோ வந்து நீங்களாக தான் வந்து இருக்கீங்க. உங்களுக்காக வந்து பல்வேறு ஸ்கீம்ஸ் இருக்கு, சட்டம் இருக்கு, உங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்குன்னு போலீஸ் இருக்கு, சோஷியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட் இருக்கு, சைல்ட் ப்ரொடெக்ஷன் டிபார்ட்மெண்ட் இருக்கு, டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்கு. ஸோ உங்ககிட்ட நான் முக்கியமாக கேட்டுக்கிறது தான், என்ன ஒரு ஹர்டில் வந்தாலும் சரி, என்ன ஒரு அப்டக்கல் வந்தாலும் சரி, நம்ம நம்மளோட கோலை விட்டுட்டு நம்ம என்னைக்கும் வந்து நம்ம வந்து மற்றவங்களுக்காக நம்ம வந்து ஒதுங்கி நிற்கக்கூடாது. நம்ம வந்து நம்ம education இருக்கு, நமக்குன்னு ஒரு கோல் இருக்கு, நமக்கு ஒரு ஆஸ்பிரேஷன் இருக்கு, அதை நோக்கி வந்து நம்ம கண்டிப்பா வந்து பயணிச்சுட்டே தான் இருக்கணும். மற்றவங்க நம்மளை இப்படி வந்து ஏதாவது தொந்தரவு பண்றாங்க இல்லை அந்த மாதிரி இருக்குன்னா நம்ம பிரேவா டேக்கிள் பண்ணணும். நம்ம சப்போர்ட் சிஸ்டம், நமக்கு லீகல் சப்போர்ட் இருக்கு, போலீஸ் சப்போர்ட் இருக்கு, டிஸ்ட்ரிக்ட் சப்போர்ட் இருக்கு, நமக்கு வந்து சுத்தி கம்யூனிட்டி சப்போர்ட்டும் இருக்கு. அது எல்லாத்தையும் அணுகி நம்ம நம்மளோட லட்சியத்தை நோக்கி நம்ம கண்டிப்பா பயணிச்சுட்டு இருக்கோமே ஒழிய, நம்ம இதுக்காக வந்து நம்ம எக்காரணத்தை கொண்டும் நம்ம வந்து கல்வியை பாதியில நிறுத்துறதோ, இல்லை நம்ம லட்சியத்தை வந்து வந்து தொடராம விடுறதோ, இல்லை என்ன டக்குன்னு வீட்டுல கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க நான் காலேஜ் படிக்காம விட்டுறணும், அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு என்னைக்கும் வந்து நம்ம வந்து வந்துடக்கூடாது. ஸோ அது ஒரு முக்கியமான பொறுப்பு உங்க எல்லார்கிட்டையும்.